மற்ற நாடு எப்படி இருந்தா இருந்துட்டு போதுங்க, இந்தியாவே சம்திங் ஸ்பெஷலுங்க. அவங்க பக்கம் நின்று அவங்க நியாயமான கோரிக்கை நிறைவேற்றணும். அதுதான் சரியான அரசியல் தலைவர். அதை தான் எங்க தளபதி பண்றாரு, இன்னும் பண்ணுவார். ஒரு இந்திய குடிமகனாட்டு இந்திய சட்டத்தையே நீங்க எதிர்க்கிறீங்களான்னா, சிஏஏவுக்கு எதிராக தளபதி கொடுத்த அறிக்கையை திரும்ப பெறுங்க அப்படின்ட்டு தளபதிக்கு அழுத்தம் கொடுத்ததா ஒரு தகவல் வந்திருக்கு. அதுக்காக அந்த வீடியோ. சிஏ பத்தி தெளிவான தகவல் வேணும்னா நான் இன்னொரு வீடியோல போடுறேன். இல்லைன்னா தெளிவான பேசுன வீடியோ லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரேன். இந்துக்களுக்கு மட்டும்தான் இந்தியான்னு சொல்றவங்க இந்த வீடியோ பார்க்க வேண்டாம். என்னடா மறுபடியும் சிஏ பத்தி பேச வேண்டியா, எல்லாம் முடிஞ்சாடா, தேர்தல் பத்திரம் போயிடுச்சு, எலெக்ஷன் வந்துருச்சு, பரப்புற ஆரம்பிச்சிருச்சு, மறுபடியும் அதை பத்தி பேசிட்டு இருக்கா அப்படின்னா அப்படி இல்லைங்க. அதாவது தளபதி எதுக்கு சிஏக்கு எதிராக பேசினாரு, எதுக்கு அறிக்கை விட்டாருன்னு நிறைய பேர் என்னை பத்தி கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கான அந்த ரிப்ளை வீடியோ அதாவது மறுபடியும் சொல்லிக்கிறேன், இந்துக்களுக்கு மட்டும்தான் இந்த இந்தியா அப்படின்னு நினைக்கிறவங்களும் சிஏவுக்கு சப்போர்ட் பண்றவங்களும் இந்த வீடியோ பார்க்க வேண்டாம். மேபி ஒரு சில கோபத்தை ஏற்படுத்தலாம். ஸோ ஓகே, வீடியோக்குள்ள போகலாம். அரசியலமைப்பு சட்டப்படி தானே இந்த சிஏஏ வந்து உருவாக்கியிருக்காங்க, அமல்படுத்தியிருக்காங்க. அதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை? ஒரு இந்திய குடிமகனாட்டு இந்திய சட்டத்தையே நீங்க எதிர்க்கிறீங்களான்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டம் முகப்பொருள ஒரு அழகான ஒரு 5 வார்த்தைகளை கொடுத்துருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா இறையாண்மை, சமதர்ம நெறி சார்ந்த மதச்சார்பற்ற மக்களாட்சி குடியரசு. இதுல மதச்சார்பற்ற அப்படிங்கிற ஒரு வார்த்தையை அழகா நோட் பண்ணும். இதை தான் தளபதி அவர்கள் அனைத்து மதங்களை சார்ந்தவர்கள் இங்க சமூக நல்லிணக்கத்தோட வாழ்ற சமுதாயத்துல பிரிவினை ஏற்படுத்தக்கூடிய எந்த ஒரு சட்டத்தையும் ஏற்படுத்தவே கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. எந்த சட்டத்துப்படி நம்ம இந்த இந்திய குடியரசுல இந்திய நாட்டில் வாழ்றோமோ அதே சட்டம் தான் இப்படிப்பட்ட அழகான மதச்சார்பின் ஒரு கோட்பாடை கொண்டு வந்திருக்கு. நீங்க கொண்டு வந்திருக்க இந்த சிஏஏ சட்டத்துப்படி அது பாதிக்கப்படுதா இல்லையா? அது வந்து இந்த வீடியோ பார்க்கறதா பதில் சொல்லணும். இன்னொரு முட்டு கொடுப்பீங்க, வெவ்வேறு நாடுகளுக்கு அந்தந்த மதங்கள் தானே ஆதரவு கொடுக்குறாங்க, அந்தந்த மதம் சார்ந்தவங்க அங்கே வச்சுக்கிறாங்க, எனக்கு இந்த நாடு வந்து இந்த மதம் தான் வேணும் அப்படின்னு போல இந்திய இந்துக்களுக்கு மட்டும் அப்படின்னா என்ன அப்படின்னா, அதை தாங்க முன்னாடி சொன்னேன், இந்தியா மற்ற நாடு மாதிரி இல்லை. நீங்களோ இந்த வீடியோ போட்டு நீங்களோ உங்க அப்பாவோ தாத்தாவோ அவர் பிறந்தப்ப இந்திய அரசியல் சட்டம் எப்ப ஏற்றப்பட்டதோ அந்த அரசியல் சட்டம் ஏற்றுக்கிட்டு தான் நீங்களும் இந்த நாட்டில் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதுக்கான வரி கட்டுறோம், இந்த நாடு நமக்கு தங்க இடம் கொடுத்துருக்கு, பாதுகாப்பு கொடுக்குது, அதுக்கான வரியும் கட்டிட்டு நேர்மையாக வாழ்ந்துட்டு இருக்கோம். ஸோ இந்த நாட்டில் வாழ்ந்துக்கிட்டு இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு இருந்துக்கிட்டு அதை சொல்ற அரசியலமைப்பு சட்டப்படி நான் சட்டத்தை ஏற்றுன்னு சொல்லிட்டு, ஆனால் ஒரு பக்கம் அந்த சட்டத்தையே மீறுறது எந்த வகையில நியாயம்னு தெரியல. அதுக்கு நீங்க தான் பதில் சொல்லணும். மேபி அந்த சட்டத்துக்கு ஆதரவாக தெரிவிக்கிறவங்க. சிஏஏ சட்டத்துல நல்லதே இல்லைன்னா, எந்த ஒரு சட்டமும் பார்த்தீங்கன்னா சமமா இருக்கும், அனைத்து மக்களுக்கும் சமமா இருக்கும், எல்லா மக்களும் நன்மை பயக்கணும். சிஏஏ சட்டத்திலையும் நல்லது இருக்கு, நல்லது இல்லைன்னு எந்த காலத்திலும் யாருமே மறுக்கல. ஆனா அதுல இருக்க குறைகளை சுட்டி காட்டுறாங்க. தளபதி அவர்களும் அந்த குறைகள் எல்லாம் இருந்தா அப்படிங்கிறத அதை சுட்டி காட்டுறாரு. ஆனா அது புரியாம அறிக்கையோட தெரியலன்னு பேசிட்டு இருக்கிறது எந்த வகையிலும் நியாயம்? சமுதாயத்துல எந்த ஒரு பிரச்சனை அப்படி வந்தாலும் யார் எந்த பக்கம் பாதிக்கப்படுறாங்களோ அவங்க பக்கம் நிக்கிறதா ஒரு சரியான அரசியல் பார்வை. அவங்க பக்கம் நின்று அவங்க நியாயமான கோரிக்கை நிறைவேற்றணும், அதுதான் சரியான அரசியல் தலைவர். அதை தான் எங்க தளபதி பண்றாரு, இன்னும் பண்ணுவார்.
மாநில அரசே இதை எக்ஸிக்யூட் பண்ணக்கூடாதுன்னு சொல்றது என்னங்க அரசியல் பொது அறிவே பேசிக் அறிவே இல்லையான்னு கேட்குறீங்களே. நல்லா ஒன்று புரிஞ்சுக்கிங்க. தளபதி சொன்னதுக்கான அர்த்தம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, மாநில அரசு அதே மத்திய அரசு ஒரு சட்டம் ஏற்றிட்டாங்கன்னா அட்டவணை 7 படி மாநில அரசு அதை எக்ஸிக்யூட் பண்ணி தான் ஆகணும், அதை நடைமுறைப்படுத்தி தான் ஆகணும். ஆனால் தங்களால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு நீதிமன்றத்துக்கு போய் இல்லை வேற வகையோ சட்ட போராட்டம் எடுத்தோ இல்லை தீர்மானம் நிறைவேற்றி ஏதோ ஒரு வகையில் ஒரு அழுத்தம் கொடுங்க, ஒரு எதிர்ப்பை தெரிவிங்கிறது அது மீனிங்கே தவிர உடனே அவருக்கு பேசிக் அரசியல் இல்லாத மாதிரி என்ன இப்படிலாம் சொல்றான்னு கேட்கறது எந்த வகையில் நியாயம்? அதுக்கு ஆதரவு தெரிவிப்பாங்களே. தளபதியோட தோழரா நாங்கள் சொல்லிக்கிற ஒண்ணே ஒண்ணுங்க, எங்களோட கட்சியோட தாரக மந்திரம் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும், பிறப்பால் எல்லாரும் சமம் அப்படின்னு ஒரு தெளிவான ஒரு கொள்கையோட தளபதி அவர்கள் பயணிச்சுட்டு இருக்காரு. அதன் அடிப்படையில் தான் சிஏவுக்கு அப்போஸ் பண்ணாரு. ஆனா மத அடிப்படையில இதை நீங்க பிரிக்கக்குள்ள அது குடியுரிமை அப்படிங்கிறது பிறந்ததுக்கு அப்புறம் ஒரு நாடு கொடுக்குற ஒரு அடிப்படை உரிமைங்க. அதுலயே கை வைக்கக்குள்ள ஒரு சில மதத்தினர் மட்டும் சிறுபான்மையினரா தீண்டத்தகாதவரா நீங்க ஒதுக்கி வைக்கக்குள்ளதான் பிரச்சனையா வருது. இது முழுமையா கெட்டது கிடையாது, அதுல குறைகள் சரி பண்ணா நல்லதும் கூட இருக்கலாம். ஸோ தளபதி ஏன் எதிர்த்தாரு எதிர்த்தாருன்னு சொல்றதுக்கு முன்னாடி இதுல இருக்க பிரச்சனைகளையும் நீங்க புரிஞ்சுக்கங்க. ஆனா ஒரு சில கட்சிக்காரங்கிட்டையும் பேசணும்னா என்னப்பா முதல் சொன்ன மாதிரி இந்துக்கள் கூட இந்தியா, ஏன் இந்தியா வந்து இந்துக்கள் மட்டும் இருக்கக்கூடாதான்னு பயங்கரம் விட்டு கொடுக்குறாங்க. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. டேய், படிக்கிறது என்னப்பா சொல்லி கொடுச்சு? அரசியலமைப்பு சட்டம் படிப்பெல்லாம் என்னதான் சொல்லி கொடுச்சு? அதைப்படிதான் அறிவு வளர்த்துருக்கீங்க. ஏதோ ஒரு வகையில ஏதோ ஒரு குழுவினால நல்லா மூல செலவு செய்யப்படுறாங்க. அது இந்திய சட்டத்துப்படி இந்திய மக்களுக்கு ஆபத்தை தான் விளைவிக்கும். மற்ற நாடு எப்படி இருந்தா இருந்துட்டு போதுங்க, இந்தியாவே சம்திங் ஸ்பெஷலுங்க உலகத்துல. அதை புரிஞ்சுங்க முதல்ல. இன்னொரு சந்திக்கிற நன்றி, வணக்கம்.